சின்னத்திரையை பொறுத்த வரைக்கும் அதிகமான ரசிகர்கள் இருப்பது யாருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது நம்மளுடைய திவ்ய தர்ஷினி என்கிற டிடிக்கு தாங்க. அவங்க தொகுத்து வழங்குற எல்லா நிகழ்ச்சியுமே அந்த அளவுக்கு கலகலப்பாகவும் பார்ப்பவர்கள் மனதில் அடியில போய் ஆழமா பதிஞ்சிடும்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, டிடிக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்கள ட்விட்டர் கணக்குல ஃபாலோ பண்றவங்களே கிட்டத்தட்ட tamil பட ஹீரோயின்ஸ்க்கு நிகரா இருப்பாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு dd மிகவும் ஃபேமஸ் ஆனவங்க. சின்ன திரையில் மட்டும் இல்லாமல் வெள்ளித்திரையிலும் டிடிக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் தற்போது dd நம்மளுடைய தனுஷ் அவர்கள் இயக்கி வந்துட்டு இருக்கும் பவர் பாண்டி படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் dd அவர்கள் இதுக்கப்புறமா முழு நேர திரைப்படங்களில் நடிப்பதாக திட்டமிட்டப்பட்டு வருவதாக பல செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல தான் சுசித்ரா அவர்கள் டிடியும் இன்னொருத்தரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு போட்டோஸ்லாம் வெளியே வந்துச்சு. இது குறித்து டிடியோட நற்பெயர் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கதா பல செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனா இது குறித்து இது வரைக்கும் dd எந்த ஒரு வார்த்தையும் சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்ல, தன்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை கொஞ்ச நாள் பூட்டி வச்சிருந்தாருன்னா பாத்துக்கோங்க. dd கிட்ட இது குறித்து பல பேர் பல கேள்விகள் கேட்டு வந்திருந்தாலும் dd இது குறித்து இது வரைக்கும் எந்த ஒரு விளக்கத்தையும் கொடுக்கவே இல்லைங்க. ஆனா சமீபத்துல dd ஒரு ட்வீட் பண்ணிருக்காங்க. அந்த ட்விட்டர்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, என்னை போலவே ஒரு போலி ஐடி ட்விட்டர்ல உலா வந்து கொண்டிருப்பதாகவும் அந்த போலி ஐடி என்னோடது அல்ல அப்படின்னு dd சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. எதுக்காக இப்படி சொல்லியிருக்காங்கன்னா, சுசித்ரா போலவே போலி ஐடி ஓபன் பண்ணி யாராவது மற்ற ஹீரோ ஹீரோயின்ஸை பத்தி ஏதாவது புகைப்படம் வெளியிட்டுருவாங்களோ அப்படின்ற பயத்துல சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் தன்னை பற்றி வெளிவந்த புகைப்படத்தை பற்றி எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காமல் போலி ஐடிக்கு மட்டும் ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு dd கிட்ட இப்ப பல பேர் மேலும் பல கேள்விகளை கேட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இதனால dd ரொம்பவே அப்செட் ஆயிருக்காங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவானாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.